ಈ ವೇದಿಕೆ ಮಾರಿ ಮಸ್ತ್ ಖುಷಿ ಕೊರ ಇಂಕ ವಂಚನೆವಲ್ಲ ಇಂಕೊಂಚ ಪಾತ್ರ ನೆನಪಾಪು ಎ ಪಿಜೆ ಅಬ್ದುಲ್ ಕಲಾಂ ಎಪಿಜೆ ಅಬ್ದುಲ್ ಕಲಾಂ ಒಂಜಿ ದಿನ ಒಂಚೆ ಹಾಲ್ ಹಾಲ್ದ ಉದ್ಘಾಟನೆಗೆ ಪೋಪರು ಅವಳು ಉದ್ಘಾಟನೆ ಮಲ್ಪಿನ ದೀಪ ಆ ದೇವಸ್ಥಾನ ಕನ್ನ ಅವು ಬರಿತ್ತ ಅವಳು ಎಪಿಜೆ ಕಲಾಂ ಉದ್ಘಾಟನೆ ಉದ್ಘಾಟನೆಗೆ ಹೋಯ್ರು ಈ ಚರ್ಚ್ ಹಾಲ್ದ ಉದ್ಘಾಟನೆ அவு கிரிஷன் தகல்னா ஆனதான உதனை வைப்பேன் யானரி முஸ்லிம் முந்த பாரத அந்த பண்ணினாத்தவார்தேதிக்கே நனஞ்சினவனகேதிக்கியர் துலி உஞ்சி சுந்தர் எக்ேரு பொருள் பிச்சர் லெக்தோஜியோதே தோஞ்சி அம்பரீஷர் பொருள் தோச்சுரு அத்து எட்ட தோஜர் துளி ஏத்து வஞ்சி ஆறுனா பிராயனக நங்க லக்கர் திர்ந்தன்கேத்து ஏத்து யாக்கி ஏன்னா வெல்க்கம் அந்தேரு இங்க மஸ்தாரப்பு ஹிரியாக போறேன் என்ன கார் பத்துனாக்க இங்க மாலை பாடனாக தேவாங்க இங்கே சன்யாச மீத்த கௌரவது இதை குருது பேர் அண்ட் அகல்டா மாலை பாடனாக பாப்பா ஏத்து ஜான வயோவிர்தி ஜான விரதேர் ஆத்து மல்ல ஜன என்ன வெல்க்கம் அந்தேரு இனி வேதிக்கடி ஹியர் இத்தினுந்த அண்டானே அவுஞ்சி வேதிக்கை தேப்பண்ண நமந இடீ சண்ட்ரோல் மலை தந்து தினி ஹிரியர் நகல் ஹிர்யர் இஜர் நன்தால பிரயோஜன அஜி துளை நமனின் கண்ட்ரோல் மல்தினா அஞ்சி நான் ஃபஸ்ட் கண்ட்ரோல் மல்தினி அப்பே அம்மை ஃபாதர் பக்க மதர் பத்து வர்ஷ முட்ட நமன நமன் கண்ட்ரோல் மல்ப்பு மதர் ஒஞ்சி இருவ வர்ஷ முட்ட ஃபாதர் உங்க தும்பு இத்தேஞ்ச் ஆத்தன இத்தேங்க வந்த பத்து முட்ட ஃபாதர் இருவா முட்ட மதர் முப்பது பக்க முப்ப முட்ட ஃபிகார் கனநேஜ் புடேதி ஐடு பக்க நல்பது பக்க ஷுகர் கண்ட்ரோல் மலப்புனா பரிஸித்த நம்ம போத்தனி பாரி பேஜார் விஷய அந்த ஹியர் துளி ஆ ஹிர்ர்ன எது நம பாத்திரந்தித்து கொஞ்சம் காலைத்தன் துளி ஹி எது நம்ம கை கட்டது குதந்தா ஜ எஞ்சினௌரவ எஞ்சின ரெஸ்பெக் திக்கு வந்து இனி ஆஸ்கிருத்தம்மா உல்லனா பண்பினி ஆசீர்வச்சனை பண்ணுறேன் எங்கே ஆசீர்வச்சனை தாத பண்பினி எங்கே அறுத கொஞ்சம் எங்கே டிவிடு ஈ தாரவாயிடு அத்துனா சோஷியல் மீடியா பர்புணும் அவைன்னு தூணாக நம்ம ஏற்று பண்ணலாம் நங்க பிரயோஜனம் வர்ப்பு தோஜினு மறுநே அட்வர்டைஸ்மெண்ட்டு தூயான்னு ஆ அட்வர்டைஸ்மெண்ட்டு ஒருத்தி வந்த பால் பங்கார்னு நிகழ் கத்துது மாறலே வந்து பால் பொக்கு ஒருத்தி வந்த பால் பங்கார் தோன்லே வந்த பொக்கர்துன்னு பேங்க் கடுதி அடவுபாடல எஞ்சினி மூஜி பிச்சர் டாய் வந்து எத்தோ கடை ஆசீர்வாச்சனோடைய தூப்பேன் என்ன ஆசீர்வாச்சன கடை காணக்கா அவள் அர்தன ஜத்து துப்பேர் உதயண்ண அக்காவுன்ன கூடிகள ஜல சேர்ற ரவி அண்ணா ஓ அல்ல பாரி பங்காண்டு தேவஸ்தான் வாழ்ட்டார் வாழ்ட்டா

இதில் ஜனக்கு வலிக்கு போயிரு பரிஸ்தி ஆத்தினீ ஜனக்கு நம்ம காரியக்கிரம போனாங்க ஜோக்குலே தந்து போச்சா கோடத்து மரணி ஒரு காரியக்கமோடு பண்டேரு நம்ம ஜனசம் ஜாஸ்தி ஆகோடு நம்ம ஜனசம் கம்மி ஆத்தினு பண்டேரு ஆறு பண்பினவ் ஆ வேதிக்கிடாரு பண்டேரு அகன் பக்கம் என்ன ஆசீர்வச்சனாக பண்டேன் இது பண்ணார இது ஜனசிய ஜாஸ்தி ஆக்டு பண்ணுது எதிரடுப்பு நகலு பூரா பிராய பர்பேரு பூரா அகலே பூரா ஆபரேஷன் ஆன அகல் பெத்தாரி ஏறே பண்ப்போக்க உஜ்ஜியர் காரியமாரி கார்கம ஜோக்கல் போன நமக்கு ஜோக்கலில் எத்தோப்பினா கால்ச அப்படுந்த எக்ஸ்ட்ரா பாத்திர நீங்கள் பாத்திர வல்லி வேதிகை போறோம் அதே பண்ண நம்ம ஏத்து போட்டு ஆத்தே பாத்திரை டாப்பினா அதுக்கு வசங்க நம்ம பாத்திர வந்து ஒஞ்சி கரெக்டு ಒರಿ ಗುವೆದ ಬರಿಟ್ಟು ಒರಿ ಹನ್ನೆರಡು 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 ಲೆಕ್ಕ ಲೆಕ್ಕಮಲ್ತೇಗೆ ಬರಿಟ್ಟು ಇತ್ತಿನೇ ದಾಧಾಪೇ ಎಕರ್ ದಿ ಹನ್ನೆರಡು ಹನ್ನೆರಡು ಪನ್ನೊಂದು ಲೇಪು ಗೂಹೆಲಿಗೆ ನಿಲ್ಕರೆ ಹೋಯೆ ಗುವೆಲೆ ನಿಲ್ಕರೆ ಪೋನಾ ಮೇ ಮೆಲ್ಲ ಕಾಲ್ಡ್ ಪಾತು ಗೂಹೆದ ಲೇಡಿಯೇಗ ನೀವು ಬೈಡ್ ಪಕ್ಕ ಹದಿಮೂರು ಹದಿಮೂರು ಒಂಡೆಗೆ ಒನ್ ಡೇಗೆ ಮೇವನ್ನ ದೆತ್ತ ಅಧಿಕ ವರ್ಷ ನಮಸ್ ಮಾತೆ ಶಾರದಾ ದೇವಿ ಒಂಜಿ ಕರೆಕ್ಟ್ ಬಂದು ಪೇರು ನಮನ ಕಾರ್ಯ ಏತುಂಡು ಅವನು ಬುಡ್ದು ನಮ ಅನ್ಪರ ವಲ್ಲಿ ಶಾರದಾ ದೇವಿ ಒಂಜಿ ಕರೆಕ್ಟ್ ಪನ್ಪೇರಿ அஞ்சா இனித்துல காரியக்கமளம் லாரமிக காரியம் இங்க மஸ்தனந்த வந்தா என்னன்னு வெல்க்கம் அனுப்பி இருந்து உலக வந்து பூஜை அனுப்புனா சுத்து உதய நேரில் லெதம் போத்து பரத்தேரு சுத்துபுர பத்தனமா ஒஞ்சி ஏத்து முக்து மஸ்தனந்தா இங்க அவு இங்க ஷி ஆகி அஞ்ச முக்து

ಇಲ್ಲಿ ಭೂಮಿದ ಉದ್ದಾರ ಮಲ್ಪನತ್ ಈ ಭೂಮಿದ ಉದ್ದಾರ ಮಲ್ಪನಾಚಿತ್ತಿನ ಕೆಲಸ ನಂಕಿಜ್ಜಿ ಈ ಜಗತ್ನ ಉದ್ದಾರ ಮಲ್ಪರ ನಮನ ಉದ್ದಾರ ಈ ಭೂಮಿಯ ಡಿ ವಿಜಿ ಬನ್ಲೆಕ್ಕ ಎದ್ದು ಬೀಳುತ್ತಿ ಹೇ ಗುದ್ದಾಡಿ ಸೋಲುತಿಹೇ ಉದ್ದರಿಸುವೆನು ಜಗಮನೆಂದೋರಟ ಸಕನೆ ಕೇಳು ನಿನ್ನ ಉದ್ದಾರವೆಷ್ಟಾಯಿತು ಮಂಕುತಿಮ್ಮ ಬನ್ಪೇರಿ ಜಗತ್ತು ಬತದು ನಿನ್ನ ಉದ್ದಾರ ಏತಾತ ನಮ ಸರಿ ಉಲ್ಲನಾರು ತುಳೆ ಆಲೋಚನೆ ಮಲ್ಪ ನಮ ಸರಿ ಅಂಡ ಊರುಡು ಒರಿ ಮರ್ಲೆ ಕಮ್ಮಿ ಆಯ್ಲೆಕ್ಕ நம சரி ஆடு சுருட்டு நம்ம சரியா பின்னா பிரயத்னால் மல்போ ஒரு கணனே இல்லாரு கணனே புடேது இத்தேர் ஆடது நமக்கு டவுட் பத்து கணனியாக தாத டவுட் வத்தினு அந்த மொழிகள கெபிங்கே நூஜ அந்த டவுட் வத்தன் கே பரீட்சை மல்பொடுந்து பண்ண ஆலோசனை மல்தது பையனாக கலசர் வர்த்தது கம்பௌண்ட் பிதாயி ஜோர் லெத்திகை ஒனசு தாத மல் தான் அந்த சப்த கே நிஜம் சீத உலாய் பத்தே கம்பவுண்ட்தான் உலாய் பார்த்தது ஜோர் பொப்பேலே தெரிய பையனக தாதமல் தனசுக்கு இந்த தால கேண்டுஜி மே காத்திரியான புடேதிக்கு கெபிகேனுஜி இந்த பண்டது உலாய் சீத கோணைதலை அடிக கோணைதலை பார்த்தது பண்டைக நீக்கு மத்தியான ஒனசு பையனக ஒனசுக்கு தாதமல் தான் பண்ணாக்கா பால் ஜோர் பொப்பே தீ இது பண்டலிக மூச்சு சர்த்தி பண்டை கெபிகேனுஜி ஏ சர்த்தி பண்ண துவர பண்டை மேகே கெபி ஏனுச்சி எதோ கரெக்டு சமஸ் அப்புறம் நம்மனை சமைய அப்புஞ்சி பிரபஞ்சம் சுத ஒஞ்சி பாலே சீதா பெட்ரூம் தலை போண்டிகே அவள் அப்பம்மன் ஆல்பாத்தன் மேதா அவன் பூரா திர்கா திர் தூண்டு ஐடு பக்க அப்பில அம்மாடல பண்டிகை பப்பா அம்மா இரஞ்சேல மல்லை யான் என்ன மதுமேக்கு நிகழின்னு பண்ண பூஜி வண்டிகேண்ட் ಯಾನ್ ಬಲೈಪೋಯ ಪೋಯೆ ನಿಗಲ್ನ ಮದ್ ಮೀದ ಆಲ್ಬಮ್ ತುಯೆ ಆ ಮದ್ ಆಲ್ಬಮ್ ಆಲ್ಬಮುಡು ಎನ್ನ ಪಟ್ಟಾಯ್ಜಿ ನಿಗಲ್ನ ಮದ್ಮೇಗ ಎನ ಲೇದು ಜಾರುಕೊಂಡ ಮದ್ಮೇಗ ನಿಗಲೇಂದ ಲಪ್ಪನು ಅದಕ್ಕೆ ಒಂದು ಬಾಲೇಗೆ ಒಂದು ಮದ್ಮೆ ಆಯ್ಬೋಕ ಪುಟ್ಟದಿ ನಿನ್ನ ಗೊತ್ತಿ ಅಂಚ ನಮ್ಮ ಜಗತ್ತನ್ನು ಸುಧಾರಣೆ ಮಲ್ಪನತ್ತ ನಮನ್ ಪರಿವರ್ತನೆ ಮಲ್ಪಣ್ಣ ಕೆಲಸ ಮಲ್ಪೊಡು ಈ ಒಂದು ಇಂಚಿತ್ತಿನ ಮಲ್ಲ ಪ್ರಕ್ರಿಯೆ ನಮ್ಮನ್ನು ಏರ್ ಮಲ್ತು ಅಂತೇ ಬಂದಾಗ ಹಿಂದೂ ಸಮಾಜಗೂ ಬಾರಿ ಮಲ್ಲ ಕೊಡುಗೆ ಕೊರತಿನ ಗುರುಕುಲ ಮಾದರಿದ ಶಿಕ್ಷಣ ವ್ಯವಸ್ಥೆ ಏಪ ಗುರುಕುಲ ಮಾ ಹಿಂದೂ ಸಮಾಜಗೂ ರಡ್ ಬಾರಿ ಮಲ್ಲ ತೊಂದರಾಯಿನೇನ ಬಂದಾಗ ಒಂಜಿ ಗುರುಕುಲ ಮಾದರಿದ ಶಿಕ್ಷಣ ವ್ಯವಸ್ಥೆ ತತ್ತಿನವು ಬೊಕ್ಕೊಂಜಿ ನಮ್ಮ ಒಂಜಿ ಅವಿಭಕ್ತ ಕುಟುಂಬ ஒன்று ஏத்து ஜன துளியாடு ஹிட்கேன்லே மலமல்ல குத்தின இல்லாடுபுரா இன்னது ஜன இரநூது ஜன ஏங்க கடந்த பராடி இந்த பண்ணது உண்டு இரநூது முன்னூது ஜன ஆயிட்டு மத ஒனகிட்ட பொட்டணும் பூரா ஜன சாலுக்கு தட்டை வத்த குரு இரநூது முன்னூது ஜன வனசு வந்து அந்தேரு இனி ஆஞ்சி அவிபக்த குற்ற போது நியூக்லியர் ஃபேமிலி ஆத்தனு காலி கனனே புடதி ஜோக்கு முஜாய ஜன ಏನು ಹೇಪಾಲ ಪನ್ನೊಂದು ನ್ಯೂಕ್ಲಿಯರ್ ಫ್ಯಾಮಿಲಿ ಇಸ್ ಮೋರ್ ಡೇಂಜರಸ್ ದನ್ ನ್ಯೂಕ್ಲಿಯರ್ ಬಾಂಬ್ ಒಂದು ಬನ್ನೊಂದು ನ್ಯೂಕ್ಲಿಯರ್ ಬಾಂಬ್ ಡೇಂಜರ್ ನಮ್ಮನ ಈ ಸಂಸಾರ ಲಗಾಡಿ ಗಿಪ್ ಬಂದು ಪಿನ ಪಾತಿರೋ ಏನು ಇನಿ ಇನಿತುಲೆ ಆ ಕನ್ನಡ ಬಕ್ಕೊಂಜಿ ಗುರುಕುಲ ಮಾದರಿ ಶಿಕ್ಷಣ ವ್ಯವಸ್ಥೆ ಪೋಯಿ ಪೊಯ್ಬೊಕ್ಕ ನಮನ್ ನಮ್ಮನ್ನ ಕಲ್ಚರ್ನ ದಿರ್ತು ಬತ್ತದ ಚಿತ್ತಿನವು ಕನ್ನಡ ಶಾಲೆ ಇನಿ ಬಹುಶಃ ಬಹುತೇಕ ಅತಿ ಹೆಚ್ಚಿನ ವೇದಿಕೆ ತಿನಾಗಲು ಕನ್ನಡ ಶಾಲೆ ಕಲ್ದಿ ನಂಚಿತ್ತಿನಾಗಲು ಕನ್ನಡ ಶಾಲೆದ ಶಿಕ್ಷಣ ಇನಿ ತುಲೆ ஆ இனி ஏத்து பிதை கல்பர காம்பிட்டீஷன் இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல்கு ஃபீஸு அவு இந்த அண்ட நமக்கு கன்னட சாலேடு ஃபீஸு தா தி கொஞ்சம் காலத்து எங்கு எல்லா வயஸ்கர சிட்சணந்து சுருவாதே கத்துண்டஜஜ்ஜு ஹிரரே கண்ட பூரா வயஸ்கர சிட்சணு பாத்திரில கல்புண் ஐ கேன் அடவட்டைஸ்மெண்ட் பூரா கடை எட்ல பண்ணி கலியிறி கலசி கலியறி கலசி இந்த மாதிரி எட்லோர் ஓடே முட்டன கங்காசரத குத்து எழுத்த அவள் கலி கலசீரி இந்த வரப்பின பரே ஓத்தினே அவேன் ஓதன கலி கலிசி இன் வந்து அடேமுட்டி அவர்னெஸ் இத்தினு ஓடே முட்ட இத்திலி கன்னட மீடியம் சாலையடு கன்னட மீடியம் சாலையில ஐஎஸ் ஐ பி எஸ் இன்ஜினியர் டாக்டர் மல்பன ஒன் வியவஸ்து ஆ கன்னட மீடியம் சாலை தேயத்தினி ஒன் எட் நரமணி ஆடுப்பினி தேய கன்னடாலித்தான் கன்னட மீடியம் இங்கிலீஷ் மீடியம் ஐநூறு ரூபாய் நமக்கு இனி இங்கிலீஷ் மீடியம் மரணி வஞ்சி இங்கிலீஷ் மீடியம் தான் பால என்ன பண்ணினேன் அபிநந்தனை மல்பு எங்கள் இன்னது வஞ்சி பால ஷுட்டிக் ஷெட்டி பண்ணிணே செவன் நைன்டி செவன் பர்சன்ட் இங்கே நைன்டி செவன் அம்மேரிஜர் மாமன இல்லாத இப்போ பங்க பத்தது பேல மல்த்தது நைன்டி செவன் பர்சன்ட் மார்க் இது என்ன வைத்துக்க நிலையில் அபிநந்தன் இனியில் ஜோக்கு சாதனை மல்ப சாதனை மல்பு அந்த அந்த இனித்துல மரணி கன்னட மீடியம் இங்கிலீஷ் மீடியம் தான் சாலை கேன் கேண்ட அவள் அப்பே அம்மாக்கு இன்டர்வியூ ஜோக்கிலே கத்து மகக்கு பரிச்சயங்கல மட்டத பரிட்டு தின பாலே அப்படீ போயர் அப்படீ போனா பால பண்ணின அம்மேர அப்பேகுல எட்டே மல்து பரலே மார பரீட்சை என்ன ஜீவன கைட்டுண்டு ஆலோசனை குடும்பஞ்சித்து ஹோம்வர்கோம் வலீ இல்ல தகும் வலி போட பாலத ரெண்டு கிளாஸ் வச ஜோக்கு ஹோம்வர்க இடி இல்லாத இப்போ கொஞ்சம் ப்ரோஜெக்ட் ஒர்க் ஈ ப்ரோஜெக்ட் ஒர்க்கு குற்றவாளல் செய்யறதுக்கு ப்ரோஜெக்ட் ஒர்க் வாங்குவோம் குற்றவாளுல் மரநேரி பத்து உதயன்னா என்னடா அவன் அம்மிய பாலதா சுவாமியில எங்க என்ன மக கொஞ்சி பிராஜெக்ட் வர வந்து இல்லை கட்டுறது இல்லை கட்டுக்கொரு வந்து யானே பாடி கேத இல்லாடுப்பு சுவாமிலே மேம் இல்லை கட்டுக்கொரு வந்து வந்து எஞ்சின அர்த்தம் உண்டான எங்க போறேன் நம்ம எல்லா வா பிரெக்ட் வர்க்க எத்தி அதுக பிராஜெக்டு பதுக்கு சிக்ஷண மேன் மேக்கிங் எஜுகேஷன் சுவாமி விவேகானந்தர் வந்து கஞ்சித்தின சிக்ஷண பாசிட்டிவ் ஏத்து பாசிட்டிவ் துளை நம்ம நான் கன்னட ஷாலை ஏற்று பாசிட்டிவ் யான் ஏதோ கடைட்டு வந்தேன் என்ன ஜீவனோட ஆத்தின கட்டனை வந்துப்பேன் கன்னட ஷாலே துளை எங்களை அதான் எங்களை ஹைஸ்கூ நெட்டு எலிமெண்ட்ரி ஹை ஸ்கூல்டு பூரா புனாக லீவ் லெட்டர் வரையறேன் லீவ் லெட்டர் அது இங்கிலீஷ் ஃபாஸ்ட் ஜோர் மாணும் எங்களை இங்கிலீஷில் வரையர் லீவ் லெட்டர் வந்தது வண்டது யாரெல்லாம் ஜீரோ வேணா இங்கிலீஷ் வரையறேன் யாரே கொத்துணும் தப்பு தப்பு வரையப்பீங்க அத்தனை எண்ணொஞ்சு உடுகை பரித்த உடுகையத்தை ஆ பரித்த உடுகையனடா பண்டே லீவ் லெட்டர் பரே பரே கொர்லேன் மே கொஞ்சி தான் ரஜை ஆ யாரு பண்டே ஏ இதால் மண்டே வச்ச மாதிரி போடச்சி ஆஸ் ஐ ஆம் சஃபரிங் ஃபோம் த ஃபீவர் ஆ ஐ ப்ளீஸ் கிராண்ட் மீ ஒன் டேஸ் லீவ் வந்து பண்ணது பரையல வண்டே ஆ ஆண்ட் மே லீவ் பாஸ் ஆண்ட் ஒன் தே சமய போண்ட் முஜி திங்கோல் புடது இமேனா பல் தின மதிமே எண்டக்கேண்டி ലീവ് ലെറ്റർ ബരവിടത്താ മരസ്റ്റർസ് മാരേജ് ഒൻ ചൂർ ബദാ മലത്തെ ബരല്ല വണ്ടേ ഉമ്മൾത്തി ആ സൈം സഫരി മൈ സിസ്റ്റർസ് മാരേജ് ഐ വാൻറ്റ് ടു ലീവ് മൈ കാസ് സ്കൂൾ ബരേ ഗുഡ് ചേഞ്ച് മലത്ത് ബരണത് மாஸ்டர் ஜோர் மலத்து கேண்டிருக்கு இல்லாடே போன் மலத்த மகி மாறுற தாதா இருனா மகா மேடு சஃபராப்பேன்னு பார்த்தேன் சாலை விடுப்பேன் கலட்டம் நக அவளுமே நான் பழுதி கலட்டம் மக தாதா நிக்க என்ன மத்மேடு சஃபராப்பான நிக்கு நிக்கு மத்மே அவரனை கலாட்டம் தூயி ஒரு எம்எல்ஏட கேண்டேன்னு என்ன பறிச்சதா இஞ்சிருநாக்க கன்னட சாலையோடு கழுதினாரு ಯಾ ಮಂಡ್ಯ ಇರೋ ಎಮ್ ಎಲ್ ಎ ಆತರ ಥರ ಸೀಕ್ರೆಟ್ ದಾದ ಕನ್ನಡ ಶಾಲೆಯರು ಕಳ್ದಿನತ್ತ ಬಂದಾಗ ಆರ್ ಬಂಡೇರು ಅವು ದಾದೆ ಸೀಕ್ರೆಟ್ ಗೊತ್ತಿನ ಸ್ವಾಮಿಲೆ ದಿನಾಲ ಮಾಸ್ಟ್ರು ಏನ ಬತ್ತದ ಬೆಂಥ ಮಿತ್ತಲ್ಲ ಬೆಂತ್ ತ ಮಿತ್ತಲಂತ ಅಲ್ಲ ವಂಡೇರು ಅಂಚೇನು ಬೆಂಚದ ಮಿತ್ತ ಉಂಥರ ಮಾಲ್ತೆ ಬೆಂಚದ ಮಿತ್ತು ಉಂತ್ನಾಗ ಪೂರ ಜನಕುಲ ತಿರ್ತಿ ಎಲ್ಲಿಯ ತೋಜರ ಶುರುಮಾಲ್ತೀರಿ ಹೆಂಗೆ ಯಾ ನಾನೇ ನಿರ್ಣಯ ಮಾಡ್ತೇ ಮೊಗಲೇರದ್ದು ಮಾತೇರ ಮಲ್ಲ ಮಲ್ಲ ಅವನ ಯಾನೆ ಎಮ್ ಎಲ್ ಎ ಅವ್ನು ಮಾಡಿದ್ ಏನು ನಿರ್ಣಯ ಮಾಡಿದೆ ಪಾಸಿಟಿವ್ ಎಜುಕೇಶನ್ ஒரே மாஸ்டர் ஆஸ்பத்திரி இடம்போது எடமிட் ஆயிர்க்கே ஆஸ்பத்திரி எடமிட்டு டாட்ரு பத்து பண்டிகே மாஸ்ட் டான் இரநா ஆபரேஷன் டாக்டர் டாக்ட்ருனா என்ன குழி கேண்ட் இஜி யானீர்ன ஸ்டூடெண்ட் யானு இல்லை புனக யானு தூளை கன்னடி பூரது அர்த்தே மாடுக்கு பூரோ கல்லு கல்லுது ஒடில் தர்த்தொந்தே யானே நீர்ன கிடனி கரு தர்த்தினி தேபான அது பன்னொந்தர் கல் தர்பரே போல கல் தரே போல நீர்ன கிட்னி தான் கல்லு தர்த்தே அந்த மண்டிக தூளை பாசிட்டிவ் ప్రతి ఒంజన నమ్మ పాజిటివ్ ఆటిట్యూడ్ే పాల స్వామి వివేకానందర్ కల్కత్త రథ బీది ఆ కల్కత్త బీదీడు విశ్వదత్త పొక్క వివేకానందరు భువనేశ్వర ఒట్టుకు రథట్టు పోందురు போனஸ்வாமி விவேகானந்தே விஷ்வநாத் தத்த அம்மேரி கேன் மேரி மல்லா இப்போ தாதா அப்ப அத்தனை சாமி விவேகானந்தேரு பண்ணப்பேரு யா நெல்ல குதி பண்டி உண்ட ஓடிசாவுன ஆபே அபே தேர்னா ஆபே பண்ண விஸ்வநாத பன்பேரு புவனேஸ்வரிடா தூல நின் மகிழ கொர்த்த ஆய் தூல கொஞ்சம் குதி ஓடிசாவுனே ஆப்பேன் பந்த பண்ண இல்ல பத்தது புவனேஸ்வரி பத்தது பண்றே கொஞ்சம் பேல மல்ப ஓடிசா நே ஆவல காபி ரஜி మూలు ధృవ భక్త ధ్రువ ధృవరు ఆయన చిక్కమ్మ నూకువాల్ కారుడు అప్పే సునీతి పాజిటివ్ అది ఎంచె కొనపాలి తులే మగ ತುಲಾ ನಿನ್ನ ನಿನ್ನ ಚಿಕ್ಕಮ್ಮ ಕಾರಿಡು ತೊರ್ತೋಲತ್ತಾ ಅವನಿಗೆ ಆಶೀರ್ವಾದ ಮಲ್ತೀನಿ ಈ ದೇವರನ್ನ ಕೈತಲ್ ಪೋಡು ಪಂದ್ ಪಾಸಿಟಿವ್ ಜೋಕ್ಲೆ ಕೊಂಚ ಪಾಸಿಟಿವ್ ಪೋಪಿನ ಅನ್ಚಿತ್ತಿನ ಮಲ್ಲ ಬೇಲೆ ಮಲ್ಪನ ಕೆಲಸ ಮಲ್ಪಲೆ ಇನಿ ಜೋಕ್ಲಿ ಇನಿ ನಮ್ಮ ತುಲೆ ಆಲೋಚನೆ ಮಲ್ಪಲೆ ಎಲ್ಲೆಲ್ಲಿ ಐನು ವರ್ಷದ ಮೂಜು ವರ್ಷದ ಪೊಂಜೋಕ್ಲೇನು ನಮ್ಮ ಬಾಕಿದಾಗಲ್ಲ ಇಲ್ಲಾಡು ಬುಡಿಯರ ಸಾಧ್ಯತೆ ಉಂಡ ಇನಿ ನಮ್ಮ ಪರಿಸ್ಥಿತಿ ಓಡೆ ಮುಟ್ಟೆ ಎತ್ತದ ಐನು ವರ್ಷದ ಬಾಲೆನ ರೇಪ್ ಮಲ್ಪ ಅನ್ಚಿತ್ತಿನವು కొంచొంచెం పాత్రను కాళిదాసన శాకుంతల నా షాత్కు శాకుంతలా నాటకాడు దిలీపన వర్ణన బర్పును ఆ దిలీపన వర్ణన పన్నగ పంపుడు ఆ దిలీపన రాజస్థాన నర్తక్యే ఆ నర్తకీయర్ పిదాయి బరు అంతేరిగా పద్రాడు గంట రాత్రేడు అగులు గార్డెన్ గార్డన్ ఉద్యానవనోడు జేరిగా అగలెని తూపిన బుడి ముట్నగులు ఏర్ల అగలని ముట్టను ఏరు పన్నగా కాలి గాలి మాత్ర సెరంగను ముట్టొంది ఆత్తు దిలీపన పోడిగా ಎತ್ತನ ಬಂದು ಕಾನೂನು ದ ಪೋಡಿಗೆ ಎತ್ತನ ಬಂದಿನ ಅಂಚಿನ ಪಾತೇರ ಬಂತೇರ ಆಯ್ನ ಅಂಚಿನ ವ್ಯವಸ್ಥೆ ಬರಡು ನಮ್ಮ ಒಂದು ಸಂಸ್ಕಾರಯುತವಾಯಿನ ಜೀವನ ಮಲ್ಪಲಿ ಈ ಒಂಜಿ ಕ್ಷೇತ್ರ ಹೆಂಚಿನ ಉಂಡ ಈ ಕ್ಷೇತ್ರ ಏನು ಈತೆ ಪನ್ ಮಲ್ಲ ಧರ್ಮ ಜಾಗೃತಿ ಜಾತಿ ಮತ ಮುಕ್ತವಾದ್ ಏನ ನಿಗಲ ಮನಸ್ಸು ಕೀಲರಿ ಮೆಂಡ ಅವೇನ್ ಪೂರ ದೆತ್ತದ ಯಾನು ಎಕ್ಕಡ ಪನ್ ಲೆಕ್ಕನೆ ಜಾತಿನ ಪುಟ್ಟನಾಲ ಮಲ್ಲೆತ್ ನಿಗಲು ಏ ಒಂಜಿ ಎಡ್ಡೆ ಜಾತಿ ಸೈಯೋಡು ಒಂದು ಮನ್ಪಿನ ಸ್ವಾಮಿ ವಿವೇಕಾನಂದರ ಲೆಕ್ಕ ಓಲಾಂಡಲ ನಿಗಲಿಗೆ ತೊಂದರೆನ ಅನ್ನ ಬಗ್ಗೆ ಅತ್ರ ಓಲಾಂಡಲ ದೇವಸ್ಥಾನ నిగర దా మండాలి ఎండల ఉండి ఆ దేవస్థానం ఏ పల ఈ శూద్ర పనిపిన వర్డ్ ఉండచ్చబిలిటీ అస్పృశ్యత ముట్టండా ఆ శూద్ర పనిపిన చిన్న శబ్దం దెత అరబ్బీ సముద్రం దక్కోడు బంతే దేపన్న శూద్ర అంటచ్చబిలిటీ హత్తు పనిపిన పాత్ర అంచిన ఈ కొన్ని క్షేత్ర మళ్ళా బేల ஜ சாயமல்ப்பு படஜனுக்கு எஜுகேஷன் குரலே எழெல்ல பேல மால் எல்ல விச்சாரமாக முகப்பூலே மூலு கறிசர்த்தி கொஞ்சம் உடுப்பிடு கொஞ்சம் எல்ல முக்கிய பண்ணொடுத்துனேங்க தயப்பினாக உடுப்பிடு காண்டை பொல்ப்பு கோரி தூப்பே ரயில்வே ட்ராக்குடு ஆ ரயில்வே ட்ராக்கு புடாது கட்டாது கொஞ்சம் எக்ஸ்ப்ரெஸ் ட்ரெயின் வரப்பினத்துனு அதான் தாதா ஆயின கார் பேனே ஒஞ்சர காரு தாத மல்ப்புனு தூது ஆ பால நடுத்து வந்து பல்தது கிலோமீட்டர் பல்தது போது ரயில்வேக்கு ரயில்வே ஆஃபீஸருக்கு போகுது பார்ப்பேன் எல்லா கிலோசா இன்ச்சித்தின் சமாஜசேவை மல்பாச்சின் கிலசம் மல்ப்பு தர்மஜா மல்பின கிலசம் மல்பிலே தர்மஜாகிருக்கு மலமல தால மல்போடும் தலஜி உன்னொஞ்ச கதை வந்து என் முகிப்பேன் தூளை தும்பு இத்தூர் டு மேங்களூரு பஸ் கம்மி கண்டாவட்ட காடி ஆ டிடு கொஞ்சம் பத்து இரவ ஜன தல்காது குழா உன ட்ரெவர் ஓலாண்டில் பிதாய் பத்தே ஆகி மாத்திரம் குள்ளாரப்போய் பக்க ஏரியில் குல்லறேச்சு மொகு பத்தூர் பிசி ரோடு பந்து பாரி ஃபாஸ்ட் கொனப்போயின ஒரு ட்ரைவர் சைத்தேகே ஒரு சுவாமில சைத்தெருகே இறுவரில் மித்து போயிரு யமலோக்கோகு யமலோக்கோகு போனாக்க சுவீல் எடுத்து தும்பு ட்ரைவர் எத்தி ஆ டிரைவருக்கேன் டெரிருகே ஆ மேனப்பு லெக்கமல்தான் ஸ்வர்கட பூவண்டேருகே சுவாமில் விசித்தா யானண்ட பூஜை அனுஷ்டான வந்தினே மெஞ்சோ போப்பி நீந்த் மன்னக எமட கலட்ட வல்தேருகேஞ்ச ஸ்வர்கோய் நீந்த் ஆதன யமதேவர் வண்டேருகே உமே புத்தூர் பிசி ரோடு குட்லாடு ரயில் உந்த ஆளு கார் புடிப்பினே உம்மே தினால பத்தி இருவா ஜன காரி பார்த்து ஃபாஸ்ட் கொனந்தே ஆடித உலாய் குல்தினா குலூர போடத்தோ தேவரே ரம கிருஷ்ண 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 ரதுக்குடையா ஈர் சுவாமில ஈர் மா ஜ ஜப்பினா ஜாஸ்தி உமே ஜப மல்பாதி வந்து மண்டி இருக்கேன் நம்ம ஓல் உள்ள முக்கியத்து நம்ம தேவரன்ன பிரேரணை கோர்ப்பு நான் அவு பாரி பிராமு பண்ணது மாத்தேரகில கஷ்ட துக்க வந்த மாத்தேரகில ஒன்னு ஜப்போப்பது ஷன் மல்பே தேபன உபாசனை ஆடு நம்ம காண்ட பேகலாக்குது ரெண்டு ಜಪ ಮಲ್ಪನ ಚಿತ್ತಿನ ಕೆಲಸ ಮಲ್ಪಡು ಬೇಗ ಲಕ್ಕುಲೆ ನೀಟುಪ್ಪುಲೆ ಕ್ಲೀನ್ ಉಪ್ಪುಲೆ ಭಗವದ್ಗೀತೆ ಓದುಲೆ ಆಯ್ನಾಥ ಪೊಕ್ಕಡೆ ನಮ ಹಿಂದೂ ಹಿಂದೂ ಬಂಡ ಆಪುಜಿ ಧಾರ್ಮಿಕ ಶಿಕ್ಷಣ ಕೊರಪಿನ ಕೆಲಸ ಮಲ್ಪಡು ನಮ್ಮ ಇಲ್ಲ ಇಲ್ಲಾಡು ಭಗವದ್ಗೀತೆ ರಾಮಾಯಣ ಓದೋಡು ಅವು ಮಲ್ಪನ ಕೆಲಸ ಮಲ್ಪಲೆ ಪಣದ ಭಗವದ್ಗೀತೆ ಕೃಷ್ಣ ಪಂಪೆ ಈ ದಾದ ನಿನ್ನ ಜೀವನಗೊಂದು ಉದ್ದೇಶ ಉಂಡು ಅವು ದೇವರನ್ನ ಪ್ರಾಪ್ತಿ ಅವು ಪ್ರಾಪ್ತಿ ದಾದ ಮಲ್ಪಡು ಬನ್ನ ಮಲಮಲ್ಲ ಯಜ್ಞ ಆಗ ಹೋಮ ಅವನತ್ತ ಸತತಂ ಕೀರ್ತಯಂತೋ ಮಾಥಂತ ದೃಢವ್ರತಾ ನಮಸ್ತಂ ಮಾಂ ಭಕ್ತ ನಿತ್ಯ ಯುಕ್ತ ಉಪಾಸ ದೇವನ್ಪಿ ಸತತವಾದಿ ದೇವರನ್ನ ಸ್ಮರಣೆ ಮಲ್ಪಲಾ ಪನ್ಪಿನ ಪಾತ್ರ ನೊಂಪೆ ಮಾತೆಲ್ಲ ರಾಮನಾಮದ ಉಪದೇಶ ಕೃಷ್ಣನಾಮದ ಉಪದೇಶ ಅನ್ಕೋರ್ಪ ಸುರು ಯಾನ್ ಪನ್ಪ ಇದು ಕಣ್ಣಿಗೂಲ್ ಪಡು ಹರೇ ಕೃಷ್ಣ ಗಟ್ಟಿ ಬನ್ಲಿ ಮೂಲ್ ಬನ್ನೆಡೆ ಪೆಂಟೆ ಹೇಗೆ ನೋಡು ಹರೇ ಕೃಷ್ಣ ಹರೇ ಕೃಷ್ಣ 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 ಹರೇ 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 ರಾಮ ಹರೇ ರಾಮ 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 ಹರೇ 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 ಕೃಷ್ಣ हरे कृष्णा, कृष्णा कृष्णा, हरे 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 रामा, हरे रामा, रामा रामा, हरे हरे ಈ ರಾಮನಾಮ ಕನೆಕ್ಟ್ ಆಲೇ ಪ್ರಶಾಂತಿ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮನಲ್ಲಿ ಇದೆ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮ ಬತ್ತಿಗೆ ಮಸ್ತ್ ಖುಷಿಯಲ್ಲಿ ಇದೆ ರೀ ಪ್ರಶಾಂತಿ ಏನೋ ಪೂರ್ವಾಶ್ರಮದ ದೋಸ್ತಿ ಮಸ್ತ್ ಏನೋ ಮೋಕೆಯಲ್ಲಿದೆ ರೀ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮ ಮಸ್ತ್ ಜನ ವೇದಿಕೆಲ್ಲೇರು ಬಹುಶಃ ಬಹುತೇಕ ಅಧಿಕಾರ ಐಡಬಕ ದುಡ್ಡು ಯೌವ್ವನ ಒಂದು ಮೂಜಿ ಒಟ್ಟುಗೂ ಏಪಲ ಬರ್ಪುಜಿಗೆ ಅವ್ಲು ಬತ್ತಿ ನನ್ನ ಅಹಂಕಾರ ಬರ್ಪುನಿಗೆ ಆಂಡೈಕ ಅಪವಾದ ಬನ್ಪಿನ ಅಂಚಿತ್ತಿನ ಅಧಿಕಾರ ಯೌವನ ದುಡ್ಡು ಇತ್ತ ನಾನು ಈತು ಒಂದಿ ಮೌನ ಈತ ಸೌಮ್ಯ ಹೊಡತ್ತಿನ ವ್ಯಕ್ತಿ நீ முனியால் உத மாத ரவியாரம் ரவிணு வேதிக்கையுடு மஸ்தன அவினாஷ் பாப்பா என்ன ஆசிரமில எத்தனை போத்தேரு நம சோசை சாயமாடும் அசத்தி பத்தினாய் கொர்ப்பினா நப்பு அத்த ஏறு பத்தின கொர்

மூக்காம்பிக்கை எட்ட மல் பாடுங்க நான் பார்த்துடணும் கிருஷ்ணா அர்ப்பணால் போய் கிருஷ்ண அர்ப்பணம் வச்சு பூஷ சுவாமில்லா பார்த்துருக்கு என்னந்தேண்ட ನಮ್ಮ ಮೌನಿ ಅಪ್ಪ ತಾಯಿಗಂದು ಪಂಡ ಸ್ವಾಮಿ ನಾ ಪಾತಡು ವಿಷ ಏತ್ ಇಪ್ಪ ಪಂಪಿನ ಮುಖ್ಯು ಆರು ಪಾತ್ರರ್ ನಂಚನೆ ನನಗೆ ಮುಟ್ಟಡು ಪಂಪಿನ ಮುಖ್ಯ ಬಹುಶಃ ಸ್ವಾಮಿಲು ಪಾತರ್ಯ ಅಂಡನ ನನ ನನವಂಜಿ ಗಂಟೆ ಪಾತ್ರಿಯಿಂದ ಅಂಡಲ ಕಂಡಿತ ವಾತ್ ಇರಗ ಬಡವ ಆಪುಜಿ ದಯಮಾಂಡ ಆತ್ ಮೋಕೆ ಇಪ್ಪಣ್ಣ ಸ್ವಾಮಿಜಿಲ್ ನಾತು ಸ್ವಾಮಿಜಿಲ್ ಪಾದ ಪಾದಲೆಗೆ ಸಾಾಂಗ ನಮಸ್ಕರಿಸ ಒಂದು ಸೊಲ್ಮೆ ಸಂದಿಶಾ ಒಂದು ಕಾರ್ಯಕ್ರಮವನ್ನು ತುಂಬಿಕೊಂಡು ಒಂದಿಲ್ಲ